छोटा है, अल्लाह बड़े बड़ा छोटा है, बड़ा सिर बड़ा है।
YouTube live. நெட்வொர்க் இருக்கு, இருக்கிற மாதிரி இருக்கு.
दीन की एक बात सीखने और सिखाने के लिए मस्जिद की तरफ तो अल्लाह पाक उसे वापस आता। हर कदम फरिश्तों के परों के ऊपर होता है, देते हुए जाते हैं। हज़रत अब्दुल्लाह इब्न रवाहा तो इस सूरत से रोजाना ईमान इतना बना है कि हज़रत अली रज़ी अल्लाह तआला फरमाते हैं कि लोगों,
இனாங்குளத்தெரு.
की वजह का हाल ये है कि अगर हमारे सामने इज्जत और जहन्नुम जाए तो भी हमारे ईमान में
நேத்துல இருந்து லைவ் போட முடியல, ரொம்ப நெட்வொர்க் தான் வருதுன்னு நினைக்கிறேன்.
ये ईमान बंद के हकों के जरिए से हज़रत उस्मान का ईमान अगर लश्कर के ऊपर तस्दीक कर दिया जाए तो सबकी नबू हुआ नहीं होता। इन तमाम और ताकतों के साथ
சஹாபா பெருமக்கள் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அடைந்து கொண்டார்கள். எப்படிப்பட்ட நிலையிலே வாழ்ந்த சஹாபா பெருமக்கள் இவ்வளவு உயர்ந்த உயர் அந்தஸ்துகள் என்றால் அதற்கு மையமாக அல்லாஹ்வுடைய நபி பள்ளியை ஆக்கினார்கள். பள்ளிவாசல்களிலே அன்றாடம் தாலிமுடைய அல்லாக்கள், ஈமானுடைய முசாக்கராக்கள், அல்லாஹ்வுடைய பெருமை, அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய ருபூபியத், இதை பற்றிய தஸ்கிராக்கள் நடைபெற்றன. அல்லாஹ் தன்னை மறைத்துக் கொண்டான். அவனுடைய வல்லமை, அவனுடைய கிபிரியாயி, அவருடைய பெருமையை நாம் பேசி கேட்டு உள்ளத்தில் இறக்கிக் கொள்ளாத வரையிலே அந்த அல்லாஹ் இந்த உள்ளத்தில் இடம் பெற மாட்டான். உலகத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம், அதனுடைய பெருமை உள்ளத்தில் வந்துவிட்டது. அல்லாஹ்வை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய விளக்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தஸ்கிராக்கள் பள்ளியில் நடைபெற வேண்டும். ஆகவே தான் Abu Hurairah, Muadh bin Jabal, Abdullah bin Rawaha போன்ற பெரிய பெரிய சஹாபாக்கள் பஜார்களிலே சென்று அவர்கள் கஷ்டு செய்கின்றார்கள். தஅல்லம்னல் ஈமான் சும்ம தஅல்லம்னல் குர்ஆன். நாங்கள் முதலாவதாக ஈமானை கற்றுக்கொண்டோம், பிறகுதான் குர்ஆனை கற்றுக்கொண்டோம். ஆக இந்த ஈமானை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி பள்ளிக்கு வாருங்கள். நுஃமினு சாஅத்தன், சிறிது நேரத்திற்கு வேண்டி நீங்கள் ஈமான் கொண்டு வாருங்கள். என்ன அர்த்தம்? ஈமான் உள்ளவர்கள் தான் அந்த ஈமானுடைய பேச்சுவார்த்தைகள், அந்த முசாக்கராக்கள் செய்யப்பட்டால் தான் அல்லாஹ்வுடைய பெருமை, வல்லமை, ருபூபியத் இந்த உள்ளத்தில் இடம் கொள்ளும். சஹாபா பெருமக்கள் பள்ளியிலே சேர்ந்து அல்லாஹ்வுடைய வல்லமையை உள்ளத்தில் கொண்டு வரக்கூடிய முயற்சி செய்கின்றார்கள். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? இந்த உலகம் 7 வானம், 7 பூமி, 7 பூமியில் இருக்கக்கூடிய ஹசானாக்கள், இந்த வானத்திற்கு பூமிக்கும் கீழே இருக்கக்கூடிய அத்தனை கட்டிடங்கள், அங்கே இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, எவ்வளவு பெரிய பிரபஞ்சம் அல்லாஹ் உலகத்தை படைத்திருக்கின்றான்.
வாங்கணும். வேணுமா உங்களுக்கு?
7 வானம், 7 வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குகள், ஜிப்ரயீல், மீகாயில், இஸ்ராஃபீல், இஸ்ராயீல் போன்ற பெரிய பெரிய மலக்குகள். ஜிப்ரயீல் எவ்வளவு பெரிய மலக்கு! அவருடைய அசல் தோற்றம், அவர்களுடைய கால் 7வது பூமியில் இருந்தால் அவருடைய தலை 7வது வானத்தில் அர்ஷ் அதே முறையிலே தொட்டுக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஜிப்ரயீல், இப்படிப்பட்ட பெரிய பெரிய மலக்குகள், இவைகள் எல்லாம் சேர்ந்து அல்லாஹ்வுடைய அர்ஷ் வரையிலே அவையெல்லாம் சேர்ந்தாலும் அல்லாஹ்வுக்கு முன்பாக ஒரு துரும்பு, ஒரு துரும்பு. கனவான்லே சொல்லி, இப்படிப்பட்ட அல்லாஹ்வை இந்த உள்ளத்தில் இறக்க வேண்டும். அத்தனை படைப்புகளையும் நிராகரித்து இவ்வளவு பெரிய சக்தி படைத்த எஜமானனாகிய அல்லாஹ்வை இந்த உள்ளத்தில் இறக்க வேண்டும் என்றால், அந்த கைபில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை பற்றி பேசவில்லை, கேட்கவில்லை, அதற்காக வேண்டிய தனிப்பட்ட மஜ்லிசுகள் உருவாக்கப்பட்டு அந்த அல்லாஹ்வை உள்ளத்தில் இறக்கவில்லை என்றால் அந்த அல்லாஹ் இந்த உள்ளத்தில் எப்படி இறங்குவான்? ஆகவே தான் சஹாபா பெருமக்கள் பள்ளியிலே ஒன்று கூடி ஈமானுடைய முசாக்கராக்கள் செய்து தன்னுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வை இறக்கிக் கொண்டார்கள்.
ப்ரோ சைக்கிளோட வண்டியை மாட்டீங்க.
ஆகிரத்தை பற்றிய தஸ்கிராக்கள் செய்து உள்ளத்தில் ஆகிரத்துடைய சிந்தனையை உருவாக்கிக் கொண்டார்கள்.
சைக்கிளோட பழைய வண்டி இருக்குல்ல அது.
இதன் காரணமாக சஹாபா பெருமக்களுக்கு ஏற்பட்ட பிரயோஜனம் என்ன? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா கூறிவிட்டார்கள், நாங்கள் ஆகிரத்தை பற்றி, சொர்க்கத்தை பற்றி, நரகத்தை பற்றி இவ்வளவு கேட்டோம், இவ்வளவு கேட்டோம், உலகத்திலேயே அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தையும் நரகத்தையும் கொண்டு வந்து காட்டிவிட்டாலும் எங்களுடைய ஈமானிலே சிறிதளவும் முன்னேற்றம் ஏற்படாது.
அண்ணே அண்ணே.
கனவானே சொல்லி, அப்படி என்றால் யூகித்துக் கொள்ளுங்கள் எந்த அளவுக்கு உலகத்திலேயே அந்த ஆகிரத்தை பற்றிய தஸ்கிராக்கள் அவருடைய உள்ளத்தில் இறங்கியிருந்தன. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஈமானை பட்டாளத்திற்கு மேல் லஷ்கருக்கு மேல் வைத்தால் அவ்வளவு லஷ்கரும் பொடியாகிவிடும். அவ்வளவு பெரிய ஈமான் அல்லாஹ் பள்ளியில் ஏற்பட்ட சீர்திருத்தம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி கொடுத்த அல்லாஹ்வுடைய நபி கூறி, என்னுடைய சகோதரர் ஹுதைஃபாவே, யார் யார் முனாஃபிகீன் என்ற விஷயத்தை கொடுத்து கேட்கின்றார். தரமான ஈமான் அவர்கள் தன்னை முனாஃபிக்காகி விட்டோமோ என்று கொண்டிருந்தார். ஆக கனவானே சொல்லு, இவை எல்லாவற்றிற்கும் காரணம் ஈமானுடைய முதாக்கராக்கள், பள்ளியிலே அவர்கள் பெற்ற சீர்திருத்தம் தான் இதற்கு காரணமாக அமைந்தது.
दोस्तों और बुजुर्गों, ईमान के इन मुज़ाकिरों मुलाकातों के जरिए से एक।